உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு எதிராக கண்டன குரல்கள் ரொம்ப அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினத்தில் நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஜனநாயகவாதிகளும் சரி, அதே மாதிரி பொதுமக்களும் சரி, குறிப்பாக சென்னை வாசிகள் இவங்க கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் anbumani ramadoss அவர்கள் பேசின அந்த ஸ்பீச்சில் தவறு ஏதும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ anbumani ramadoss அவர்கள் என்ன பேசினாரு, நம்மளுடைய பார்வை என்ன, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, சென்னை வாசிகள் என்ன விதமான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள், இல்லாட்டி சென்னை வாசிகள் கண்டனம் பதிவு செய்கின்ற அளவுக்கு anbumani ramadoss அவர்கள் அந்த வீடியோ என்ன பேசினார் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் இல்லைங்க, வருகின்ற 11ஆம் தேதி நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு மாநாடை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அந்த மாநாட்டினுடைய பெயர் சித்திரை பௌர்ணமி முழுநிலவு மாநாடு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாநாடு வருகின்ற 11ஆம் தேதி நடக்குதுங்க. அதனால பொதுமக்கள் யாருமே ECR ரோட்டையும் OMR ரோட்டையும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த பாதைகளில் எங்கள் paatali makkal katchiயை சார்ந்தவர்கள் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிடுவாங்க. அதனால் உங்களுக்கு இடையூறாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த தயவு செஞ்சு அந்த ரோடை பயன்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வந்து வச்சிருக்காரு. ஸோ இதனால தான் சமூக வலைத்தளங்களில் பொதுமக்கள் எல்லாருமே முதல்ல உங்களுடைய தொண்டர்களை நீங்க எஜுகேட் பண்ணுங்க. ஒரு மாநாட்டுக்கு போறாங்க அப்படின்னா எப்படி போகணும், எப்படி தன்மையாக போகணும், பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்காம எப்படி போகணும், இந்த மாதிரி உங்களுடைய தொண்டர்களுக்கு முதல்ல நீங்க கற்றுக் கொடுங்க. அதை விட்டு வந்து ECR ரோடையும் OMR ரோடையும் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி வேண்டுகோள் விடுப்பது என்பது ஒரு தவறான பார்வை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாருமே கடுமையான கண்டனங்களை நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு எதிராக பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல anbumani ramadoss அவர்கள் பேசின அந்த ஸ்பீச் என்பது சரி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, anbumani ramadoss அவர்கள் மூலமாக அரசியல் படுத்தப்பட்ட பாமகவை சார்ந்தவர்கள் இயல்பாகவே, நான் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்தையுமே சொல்லலை, அன்புமணி அவர்கள் மூலமாக அரசியல் படுத்தப்பட்ட பாமகவை சார்ந்தவர்கள் அவங்க எப்பொழுதுமே இந்த மாதிரி தான் சேட்டை பிடித்த நபர்களாக இருப்பாங்க அப்படின்றது வரலாறு நெடுகிலும் நாம் பார்த்த ஒரு விடயங்கள். ஸோ அதனால எங்கள் கட்சிக்காரங்க ரோட்டில் வந்தாங்க அப்படின்னா இப்படி தான் அலப்பறை பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் சேட்டை பண்ணுவாங்க. எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி புஜங்களை தூக்கிக்கிட்டு திரு திருன்னு யாராச்சும் முழிச்சுக்கிட்டு சவுண்டை கொடுத்துட்டு வருவாங்க. அதனால பொதுமக்களுக்கு வந்து இடையூறாக இருக்கும். அதனால நீங்கள் வராதீங்க, ஏன்னா எங்கள் கட்சிக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் பொதுமக்கள் அந்த OMR சாலையும் ECR சாலையும் பயன்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. நீங்கள் ஏனைய கட்சிகளை பாருங்க, இல்லாட்டி ஏனைய கட்சியினுடைய தலைவரை நீங்கள் பாருங்க, அவங்க ஒருபோதும் பொதுமக்களை வந்து பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பொதுமக்களை நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, எங்கள் மாநாடு நடக்குது அதனால பொதுமக்கள் நீங்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய தொண்டர்கள் சரியில்லை அதனால நீங்கள் சரியா இருங்க அப்படின்ற மாதிரி தான் பொருள்படும். அதனால இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே பொதுமக்கள் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, எங்கள் கட்சிக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தலைவரும் சொன்னது கிடையாது. அப்போ தன்னுடைய தொண்டர்களையே நம்ம பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள், சாரி anbumani ramadoss அவர்கள் இழிவுபடுத்தியது மாதிரி தான் இருக்குது. நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். ரெண்டாவது, எனக்கு இதுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு வந்து இருக்குது. அதென்ன சித்திரை பௌர்ணமி, சித்திரை முழு நிலவு மாநாடு? நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய மாநாடை நீங்கள் பார்த்துங்க, ஒவ்வொன்றுமே வந்து கருத்தியலை தாங்கிய பெயர்களை கொண்ட மாநாடை வந்து இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாடு எடுத்துங்க, வெல்லும் ஜனநாயகம் மாநாடு, ஜனநாயகத்தை நாங்கள் வெல்ல வைப்போம் அப்படின்றதுக்காக வெல்லும் ஜனநாயகம் மாநாடு, தேசம் காப்போம் மாநாடு, தேசத்தை வந்து பாதுகாப்போம். இந்த தேசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரையறைக்குள்ள எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வராங்க, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வராங்க, எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் வராங்க. அதனால் தேசம் காப்போம் மாநாடு, கருத்துரிமை மாநாடு, கல்வி உரிமை மாநாடு. அதே மாதிரி வந்து நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாச்சும் ஒரு கருத்தியலை தாங்கிய பெயரை கொண்ட மாநாடு மாதிரி பேரை வைப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த பாமகவுடைய மாநாடை பாருங்கள், சித்திரை பௌர்ணமி முழு நிலவு, இது எனக்கு இது என்ன டைட்டில் வச்சீங்கன்னு அப்படின்னு தெரியல எனக்கு. அப்போ நீங்கள் எதை வலியுறுத்த நினைக்கிறீங்க? உங்களுடைய மக்கள்கிட்ட வந்து எதை கடத்த நினைக்கிறீங்க? எங்க ஒரு மாநாடு என்பது எதற்காக போடுவாங்க அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லாத்துலேயும் போய் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிட முடியாது. அதுக்காக தான் மாநாடு என்று சொல்லி அதை அறிவித்து மக்கள் எல்லாத்தையும் ஓர் இடத்துல திரட்டி வச்சு அங்கே வந்து எஜுகேட் பண்ணுவாங்க, அங்கே சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி அந்த இடத்துல ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்து எளிதாக அனைத்து மக்கள்கிட்டமே போய் சேரும். ஸோ அதற்காக தான் மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து கூட்டுவாங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஓரிடத்துல நிப்பாட்டி வச்சு தங்களுடைய கருத்துக்களை வந்து கன்வே பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் மாநாடு. ஆனால் இந்த மருத்துவர் நம்ம anbumani ramadoss அவர்கள் எதை கன்வே பண்ண நினைக்கிறாரு? தன்னுடைய மாநாட்டினுடைய பெயரே ஏதோ எந்த விதமான கருத்தியலையும் தாங்கி நிற்கிற ஒரு மாநாடை வந்து தெரியல. ரெண்டாவது வந்து மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே எங்கள் தொண்டர்கள் அப்படிதான் இருப்பாங்க, சேட்டை பிடிச்சவங்க, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே வராதீங்க, OMR சாலையை பயன்படுத்தாதீங்க, ECR சாலையை பயன்படுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாநாட்டின் மூலமாக என்ன கன்வே பண்ண நினைக்கிறீங்க? அப்போ பொதுமக்களுக்கு வந்து நீங்கள் அச்சுறுத்தல் கொடுக்குறீங்களா அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்கள் பாமகவுடைய வரலாறு நெடுகில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்களுடைய ஒவ்வொரு மாநாடுகளும் சரி, ஒவ்வொரு போராட்டங்களும் சரி, பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் விதமாகத்தான் இருந்திருக்கும். அறப்போராட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த போராட்டத்திற்கான அர்த்தமே என்னன்னு சொல்லி இவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அப்படிதான் எடுத்துங்க. சமீபத்தில் வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க, உள்கிட ஒதுக்கீடுக்கான ஒரு போராட்டம். அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரயில்களில் கல்ல விட்டு எரிஞ்சாங்க. இந்த இளைய தலைமுறைகள் ரயில்களில் கல்ல விட்டு எரிஞ்சாங்க. பாமகவை சார்ந்த தொண்டர்கள் ரயிலில் கல்ல விட்டு எரிஞ்சாங்க. அதில் எத்தனை பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கல்ல விட்டு எறிகிறாங்க. அப்போ தன்னுடைய உரிமையை கேட்பதாக இருந்தாலும் கூட ஒரு அறவழியில் தான் போராடணும். அப்போ கூட நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டார். என்னுடைய உடல் வேணா தைலாபுரத்தில் இருக்குது, என்னுடைய மனசு என்னுடைய உயிர் எல்லாமே போராட்ட களத்தில் இருக்குது. அப்போ கூட இந்த மாதிரி வந்து போராட்டம் பண்ணாதீங்க, அறவழியில் போராட்டம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொண்டர்களை அவர் எஜுகேட் பண்ணவே இல்லை. அப்போ இவங்களுடைய போராட்ட வடிவங்கள் என்பது இந்த மாதிரி தான் இருக்குது. சமீபத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க, வன்னியர் சங்க மாநாடு நினைக்கிறேன். அந்த மாநாட்டிலும் கூட எவ்வளோ கலவரங்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை அகற்றிய காட்சிகளை பார்த்தோம். காவல்துறையுடைய முன்னாடியே அந்த சம்பவங்கள் நடந்ததெல்லாம் பார்த்தோம் நாங்கள். அப்போ அவங்களுடைய மாநாடு என்பது பொதுவாகவே கருத்தியலை தாங்கிய மாநாடாக இல்லாமல் கலவரத்தை தூண்டும் விதமாகத்தான் அவருடைய மாநாடு இருந்திருக்குது. அதான் வரலாறு. இப்போ கூட அவர் அதானே கன்வே பண்ணுறாரு, யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, அந்த ரோடை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு அவர் சொல்றதாக இருந்தால் தன்னுடைய தொண்டர்கள் இப்படி தான் இருப்பாங்க, எகத்தாளம் பிடிச்சவங்களா இருப்பாங்க, நான் அப்படி தான் அவங்களை எஜுகேட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வராரா அப்படின்ற மாதிரி தோணுது. அதே மாதிரி ஒன்றும் கிடையாது. திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தை எடுத்துங்க, கோவில் நுழைவு போராட்டத்தில் அதில் அவர் அதில் வந்து பாலு அவர்கள் என்ன சொன்னார், பாமகவுடைய பாலு அவர்கள், நீங்கள் கோவில்களை யாரையும் விடாதீங்க, நம்ம ஐயாவே சொல்லிட்டாரு, கோவில்களை யாரும் விடாதீங்க, நீங்கள் ஆனதை பாருங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஆனதை பாருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவர் எதை கன்வே பண்ண நினைக்கிறாரு? பாமகனுடைய பாலு எதை கன்வே பண்ண நினைக்கிறாரு? நீ என்ன வேணாலும் போய் பண்ணு, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணு, இதான் நான் கன்வே பண்ண நினைக்கிறாரு. இவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு எவனாச்சும் ஒருத்தன் ப்ரொவோக் ஆகி போய் ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணிடுறான் அப்படின்னா ஜெயிலுக்குள்ளே போகிறது பாமகனுடைய பாலு போவாரா, நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் போவாரா, anbumani ramadoss அவர்கள் போவாரா? பாவம் சாதாரண சாமானிய தொண்டன் உள்ளே போவான், தொண்டன் உள்ளே போவான், அதான் உள்ளே போவான். உங்களுடைய பேச்சை கேட்டு ஏதோ ஒருத்தன் உள்ளே போயிட்டான் பரவாயில்ல, அந்த கிராமத்தில் இருக்கிற பல இளைஞர்கள் போயிட்டாங்க அப்படின்னா அந்த பல இளைஞர்களுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே பாமகனுடைய பாலு பார்த்துக்கிடுவாரா? பொருளாதார ரீதியாக அந்த பல குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருவாரா? ஜெயிலுக்குள்ளே போகின்ற நபர்களுக்கு குடும்பம் இருக்கும், குட்டி இருக்கும், அம்மா இருப்பாங்க, தங்கை இருப்பாங்க, சீர்சனத்தை செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக இவருடைய பேச்சை கேட்டு உள்ளே போகின்ற நபர்கள் எல்லாத்துக்குமே அவர் பார்த்துருவாரா? வாய்ப்பு இல்லை. அப்போ தன்னுடைய தொண்டர்கள் நம்ம எப்படி எஜுகேட் பண்ணுறோம் அப்படின்றது நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். இப்போ கூட சமீபத்தில் அந்த திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில் நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துறாங்க, கோவிலுக்குள்ளே எல்லாருமே போகலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி இருந்தும் கூட கோவிலுக்குள்ளே உள்ளே போக அனுமதி வழங்கப்படவில்லை. அப்போ தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை மேற்கோள் காட்டி, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி இந்த மாதிரி உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மக்களை எஜுகேட் பண்ணாமல் மறுபடியும் உள்ள விடலை, கோயில் உள்ள. அப்ப தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் ரீதியாக எதை கன்வே பண்ண நினைக்கிறாங்க பாமக, எதை கன்வே பண்ண நினைக்கிறாங்க? இப்போ கூட சிதம்பரத்தில் நடைபெற்ற அந்த தேர்தலில் அதான் பண்ணாங்க. நான் பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம anbumani ramadoss அவர்கள் வந்து பேசுறாரு.
நம்ம பொதுமக்கள் வந்து தக்க பதிலடி கொடுத்துட்டாங்க, தேர்தலில் படுதோல்வி அடைய வச்சிட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அத்தனை இளைஞர்களும் சரி, அத்தனை முதியவர்களும் சரி, அத்தனை தொண்டர்கள் குழுமி இருந்த அந்த அவையில் அவர் சொல்றாரு, நான் பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன்னு சொல்லி அந்த ஒருமை வார்த்தைகளை வந்து யூஸ் பண்றாரு. எத்தனை கீழே இருக்கிற நபர்கள், எத்தனை நபர்கள் தன்னுடைய தந்தையுடைய வயதை ஒத்த நபர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அப்போ அத்தனை பேர்த்தையுமே பொதுப்படையாக பானையை உடைக்கத்தாண்டா வந்திருக்கேன் அப்படின்னா, அப்போ இவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு எதை எஜுகேட் பண்ண விரும்புகிறாரு? இன்னைக்கு வந்து பானை வந்து வென்றுருச்சு, அண்ணன் திருமாவருடைய பானை வந்து ஜெயிச்சிருச்சு. ஆனால் உங்களுடைய மாங்காசனை வந்து அறுக்கப்பட்டு உப்பு போட்டு ஊறுகாய் போடப்பட்டிருக்கே. அப்போ நீங்கள் உங்களுடைய தொண்டர்களுக்கு அரசியல் எதை கற்றுக் கொடுக்குறீங்க? நீங்கள் எஜுகேட் பண்ண கற்றுக் கொடுக்குறீங்களா? அப்போ இந்த மாதிரி பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் அவர் என்ன அப்படின்னா தன்னுடைய தொண்டர்களில் அரசியல் ரீதியாக எஜுகேட் பண்ணணும், சமூக நல்லிணக்கத்தை வந்து போற்ற வைக்கணும், சமூக நல்லிணக்கத்தை பேண வைக்கணும். தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் எப்படி எஜுகேட் பண்ணியிருக்கணும்னா, நீங்கள் வந்து சாலைகளில் வருகின்ற பொழுது பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்காமல் நீங்கள் வாங்க, நம்முடைய கட்சியுடைய பேரை காப்பாற்றுங்க, பாமக அப்படின்னு சொல்லிட்டாலே இப்படி தான் இருப்பாங்க, ஒரு இராணுவ கட்டுப்பாடோட அப்படியே அமைதியாக போயிட்டு அமைதியாக வருவாங்க, எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க பாமகனா அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு நல்லெண்ணம் எழும்புகின்ற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு எஜுகேட் பண்ணாமல், யார் அந்த OMR சாலையை பயன்படுத்தாங்க, ECR சாலையை பயன்படுத்தாங்க, ஏன்னா அன்னைக்கு வந்து நிறையா கூட்டங்கள் வரும், எங்கள் கட்சிக்காரங்க வருவாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் ஹிட்டனாக மறைமுகமாக எதை சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா, எங்கள் கட்சிக்காரங்க ஒவ்வொரு சேட்டை பண்ணிட்டு வருவாங்க, நீங்கள் சூதானமாக இருந்துக்குங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வர்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த மாதிரி பாமகவினுடைய anbumani ramadoss அவர்கள்ட்ட பல்வேறு வகையான ஒரு முரண்பாடுகள் இருக்குது, அரசியல் தெளிர்ச்சியின்மை வந்து இருக்குது. அதை வந்து நம்ம கண்கூட பார்க்க முடிகின்றது. தன்னிடம் இருக்கிற ஒரு மேன் பவரை, அந்த மேன் பவரை எப்படி பயன்படுத்தணும், எப்படி சமத்துவத்துக்கான மேன் பவராக பயன்படுத்தணும், எப்படி ஜனநாயகத்திற்கு ஒரு ஆதரவான ஒரு மேன் பவராக பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், அதே மாதிரி தன்னிடம் இருக்கின்ற ஒரு எம்பி என்று சொல்லப்படுகின்ற பதவியை அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கூட நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு தெரியல. தன்னிட்ட இருக்க மேன் பவரை வந்து மக்களுக்கான மேன் பவராக பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு வந்து தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்கான ஒரு மேன் பவராக பயன்படுத்துவது என்பது ரொம்ப தவறான விஷயம். அதே மாதிரி தன்னிட்ட இருக்கிற ஒரு எம்பி என்று சொல்லப்படுகின்ற பதவியை அந்த மக்களுக்கான ஒரு பதவியை வந்து பயன்படுத்தணும். பார்லிமெண்ட்டுக்கு போகணும், மக்களோட டிமாண்டை பேசணும், கோரிக்கை வைக்கணும், பயணப்படணும். பயணங்கள் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே கிடையாது. இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றமே வருகை பதிவேடு கம்மியாக இருக்கிற ஒரு எம்பி யாருன்னா அது நம்ம anbumani ramadoss அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து டேட்டாக்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம். அப்போ இந்த மாதிரி விடயங்களை, இந்த மாதிரி ஒரு பவர், எம்பி என்று சொல்கிற பவரை மக்களுக்கான ஒரு பவராக பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு வந்து அந்த மேன் பவரையும் தவறாக பயன்படுத்துகிறாரு, தன்னுடைய பதவியையும் சும்மா அப்படியே ஒப்புக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு பதவியாக வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ பாமகவை சார்ந்த தொண்டர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அவர் சொல்கிற மாதிரி ECR road, OMR ரோட்லையும் நீங்கள் வாங்க, ஆனால் என்னென்னா உங்களுடைய மாநாடு போய் அட்டன் பண்ணுங்க, பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் போங்க அப்படின்றத நம்மளும் கூட ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி என்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.